Welcome to Athira Junction. இன்றைக்கி சுவையான thalcha பிரியாணியோடு சேர்த்து சாப்பிட எப்படி செய்கிறதுன்னு தான் நாம் ஆதிரா ஜங்ஷனில் பார்க்க போகிறோம். இந்த thalcha எல்லா வகை பிரியாணியோடையும் சேர்த்து சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி கூட சேர்த்து கூட சாப்பிடலாம். இந்த thalcha செய்கிறதுக்கு 100 கிராம் அளவு கடலைப்பருப்பு எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு 2 கப் தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. இது 1 மணி நேரம் ஊறினாலே போதுமானது. இப்போது ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது ஊறட்டும். 100 கிராம் அளவுக்கு எலும்பு வாங்கி நல்லா சுத்தம் செஞ்சு எடுத்திருக்கேன். இதை குக்கரில் போட்டு இதோட அந்த 1 மணி நேரம் ஊறின கடலைப்பருப்பையும் சேர்த்து போட்டுருங்க. இது ரெண்டையும் முதல்ல நம்ம முக்கால் பங்கு தான் வேக வைக்க போகிறோம். ஸோ இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான தூளுப்பு இதை போட்டுட்டு இதோட முழுங்குற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வரவும் குக்கரை மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 6 விசில் வர்ற அளவுக்கு வேக விட்டுருங்க. இது வேகட்டும். இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு உள்ளங்கை அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து ஜாரில் போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி புதினா மல்லி இலைகள், இதில் மல்லித்தலையை விட புதினா கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். 3 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பு. இதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாகவே அரைச்சிக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பும் எலும்பும் வந்து நல்லா முக்கால் பதம் வெந்துருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த குக்கரை வந்து நல்லா கழுவிட்டு அதுலேயே திரும்ப கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு பொரிஞ்சதும் வாசனைக்காக ஒரே ஒரு ஏலக்காவை வந்து தட்டி அதில் போட்டுக்கோங்க. 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. மேலும் வாசனைக்கு ஒரு அன்னாசி பூ, 2 துண்டு பட்டை இதை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சாதான் வாசனை ஸ்ப்ரெட் ஆகும். அதோட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி அதில் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கட்டும். மேலும் தால்ச்சாவோட சேர்க்குறதுக்கு 2 தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் சவ் சவ், 100 கிராம் துவரம்பருப்பு ஊற வச்சுருக்கேன். 5 கத்திரிக்காய், ஒரு மீடியம் சைஸ் ரொம்ப புளிக்காத மாங்காய். இப்போது தக்காளியை நறுக்கி வெங்காயத்தோடு போட்டு நீங்கள் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிங்கன்னா அது ஒரு காவாசி நல்லாவே வதங்கிரும். அந்த அளவுக்கு வதங்கினாலே போதுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் அதில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நம்ம திரும்பியும் பருப்பு போட்டு வேக வைக்கும் போது தக்காளி நல்லாவே வெந்து வந்துடும். ஒரு ஃபுல் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா மணமும் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம ஏற்கனவே புளி தண்ணி ஊற வச்சுருக்கோம். அதனால் மாங்காய் வந்து ரொம்ப புளிக்க வேண்டாம். இப்போ மிக்சியை கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துக்கிட்டேன். காரத்துக்கு 1.5 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஏற்கனவே 3 பச்சை மிளகாய் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அடுத்து தனியாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க, அதாவது மல்லித்தூள். இது வந்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு நாம் எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு எலும்பு அந்த முக்கால்வாசி வெந்ததையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க.
இப்போது நம்ம துவரம்பருப்பு ஊற வச்சுருக்கோம்ல, துவரம்பருப்பு வந்து சும்மா ஒரு 10-15 நிமிஷம் ஊறினாலே போதுமானது. அதையும் இதோட சேர்த்துருங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணணும். ஏன்னா எல்லாமே பருப்பாக இருக்கனால வேகமும் நம்மளுக்கு பருப்பு விரிஞ்சு வரும், ரொம்ப கட்டியாயிடும். ஸோ ஒரு 2.5 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்நேரம் நீங்கள் உப்பு உரப்பு சரி பார்த்துக்கலாம், தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த குழம்பு கொதிக்கட்டும். கொதிக்கிற நேரம் தான் நாம் சவுச்சவை நல்லா பெரிய பீஸாக கட் பண்ணி போட்டுக்கணும். மாங்காயில் முக்கால்வாசி போட்டுட்டேன், கொட்டை வேணும்னா அதையும் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காவை 2ஆக மட்டும் கட் பண்ணியிருக்கேன், 4ஆக கட் பண்ணால் குழஞ்சி போயிடும். ஸோ இதையும் நல்லா கிளறிட்டு நீங்கள் வந்து மூடி வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேமில் 2 இல்லை 3 விசில் வர்ற அளவுக்கு வச்சுருங்க. அப்போ தான் காய்கறி நல்லா வேகும். இப்போ வெந்துருச்சு. இதை நல்லா கிளறி விட்டு பாருங்கள். பருப்பும் ரொம்ப உடையலை, காய்கறியும் ரொம்ப குழையாமல் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போது நாம் வந்து புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்து அதையும் இதோட ஆட் பண்ணிடணும். புளி தண்ணியை சேர்த்தோடனே இந்த மாங்காவோடு சேர்ந்து நல்ல ஒரு ஸ்மெல்லு ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவு புதினா மல்லி, இப்போவும் சொல்கிறேன் மல்லியை விட புதினா அதிகமாக இருக்கணும். இதை போட்டு நல்லா கிளறிட்டிங்கன்னா சூப்பரான thalcha ரெடி. இது எல்லா வகை பிரியாணியோடையும் சேர்த்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் அவசியம் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இதுவரை Athira Junction subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஒரு அருமையான ரெசிபியோடு சந்திப்போம்.